ரிஷபராசி நேயர்களுக்கு சனி பெயர்ச்சி எப்படி இருக்கும்? பதினோராம் இடத்துல இருக்கார். ஆனால் உங்களுக்கு உள்ள ஒரு பெரிய பிரச்சனை என்ன தெரியுங்களா? சந்தேகம், குழப்பம். அடுத்தவனுக்கு தெளிவான முடிவு கொடுக்குறீங்க, உங்களுக்கு நீங்கள் முடிவு எடுத்துக்க மாட்டேன்றீங்க. தாயினுடைய உடல்நிலையில் கொஞ்சம் அக்கறை செலுத்தணும். ஜபாலி ஆஞ்சநேயரை பார்த்து செந்தூரம் பூசி, அந்த செந்தூரம் எடுத்துகிட்டு வந்து டெய்லி நீங்கள் பூசிக்கிட்டீங்கன்னா முதல்ல உங்களுக்கு உடல் ஆரோக்கியம், மன நிம்மதி, சந்தோஷம், இதை எல்லாத்தையும் விட ஆனந்தம் கிடைக்கும். திருமண வாழ்க்கை நடக்கும். கல்யாணமே நடக்கலை சார், ஏழரை சனிங்கிறான், அஷ்டம சனிங்கிறான், அஷ்டாஷ்டம சனிங்கிறான், குரு சரியில்லைங்கிறான், குரு பார்வை இல்லைங்கிறான். ஆனால் இந்த வருஷம் உங்களுக்கு நல்லாயிருக்கும். சொந்தமாக வீடு வாங்குறது அப்படின்னு சுப பலன்களாக நடக்கும். தைரியமாக போயிட்டு வாங்க, சும்மா ஏதோ ஒன்று பயந்துக்கிட்டு உக்காந்துருக்காதீங்க. முதல் முடிவே நல்ல முடிவு, சந்தோஷமான முடிவுன்னு எடுத்தீங்கன்னா உங்களை அடிக்கிறதுக்கு ஆள் கிடையாது. நீங்கள் கோபப்பட மாட்டீங்க, குழப்பவாதி. குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரः குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. என் அன்பு Bhakthi info tamil நேயர்கள் அனைவருக்கும் என் அன்பு வணக்கங்கள். சனி பெயர்ச்சின்னு சொன்ன உடனே எல்லாருக்குமே ஒரு பயம் இருக்கும் இல்லைங்களா? மற்ற கிரகங்கள் அப்படின்னும் போது வேற, சுப கிரகங்கள் மாறும்போது நமக்கு எல்லாமே நல்ல விஷயமா தானே நடக்க போகுது. ஆனால் இந்த சனீஸ்வரர் ஆயுள்காரகன், மந்தகன், மிகப்பெரிய செல்வத்தை தருவார். அதில் வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. சார் செல்வத்தை கொடுப்பாரா? ஆமாங்க, நிரந்தர செல்வத்தை கொடுப்பார். ஆனால் அனுபவத்தையும் சேர்த்து கொடுப்பார். பணம்னா என்ன, பட்டினினா என்ன, செய்யாத குற்றம்னா என்ன, தண்டனைனா என்ன, நேர்மையாக நடப்பது என்ன, உண்மையிலேயே உங்கள் உழைப்புனா என்ன, உயர்வுனா என்ன, வேர்வைனா என்ன. ஆகவே சுப கிரகங்கள் வந்து நல்ல பலனை கொடுக்கும். அசுப கிரகங்கள் வந்து நமக்கு ஏதோ இல்லாததெல்லாம் கொடுத்துரும். அதுவும் இந்த சனி பெயர்ச்சி இந்த வருஷம் இருக்கு பாருங்க. சனி பெயர்ச்சி இருக்கா இல்லையா? ஒரு சில ஜோதிடர்கள் வாக்கிய பஞ்சாங்கப்படி சனி பெயர்ச்சி இருக்கு. திருக்கணித பிரகாரம் ஏற்கனவே முடிஞ்சு போச்சு. நான்லாம் கூட திருக்கணித பிரகாரம் ஏற்கனவே சனி பெயர்ச்சி முடிஞ்சு போயிடுச்சு. ரெண்டாவது சனி பெயர்ச்சிக்கான பலன்கள் பரிகாரங்கள் நம்ம ஏற்கனவே சொல்லியாச்சு. ஆகவே ஆறாம் தேதி நடக்கக்கூடிய சனி பெயர்ச்சி பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் சந்தோஷத்தையும் கௌரவத்தையும் உடல் ஆரோக்கியத்தையும் மன நிம்மதியும் சந்தோஷத்தையும் தரணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு பார்ப்போம் வாங்க. ரிஷபராசி நேயர்களுக்கு சனி பெயர்ச்சி எப்படி இருக்கும்? பதினோராம் இடத்துல இருக்கார்.
ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருக்கீங்களா, நல்ல வேலை கிடைக்குமா, ஊர் மாற்றம், இடமாற்றம். சார் ரெக்கக்னேஷன் வந்தால் போதும் சார். இந்த பக்கத்துலேயே ஒருத்தன் காலாட்டின்னு இருக்கிறான், அவனுக்கெல்லாம் கொடுக்குறாங்க சார், எனக்கு கொடுக்கவே மாட்டேன்றாங்க சார் அப்படிங்கிறவங்களுக்கு மிகப்பெரிய எழுச்சி. அதுவும் இந்த வருஷம் வந்து ஊர் விட்டு ஊர் போகிறது, நாடு விட்டு நாடு போகிறது. சார் அமெரிக்காவை பற்றி நீங்கள் கவலைப்படாது, அந்த டோர் க்ளோஸ் ஆகிடுச்சுன்னு தானே சொல்கிறீங்க, போனால் போதும். உழைக்கிறவனுக்கு எங்கே போனாலும் சிறப்பு சார். உழைக்க தெரிந்தால் பிழைக்க தெரியும், பிழைக்க தெரிந்தால் சிறப்பான வாழ்க்கை வாழ தெரியும். இதுதான் வாழ்க்கை. ஆனால் உங்களுக்கு உள்ள ஒரு பெரிய பிரச்சனை என்ன தெரியுங்களா? சந்தேகம், குழப்பம். அடுத்தவனுக்கு தெளிவான முடிவு கொடுக்குறீங்க, உங்களுக்கு நீங்கள் முடிவு எடுத்துக்க மாட்டேன்றீங்க. தாயினுடைய உடல்நிலையில் கொஞ்சம் அக்கறை செலுத்தணும். பயணத்தில் மிக கவனமாக இருக்கணும். இரவோ பகலோ எப்படி இருந்தாலும் சரி. திருப்பதிக்கு போயிட்டு வரணும். ஜபாலி ஆஞ்சநேயர் அப்படிங்கிற ஒரு சன்னதி கோவில் அங்கே இருக்குது, சுவாமி மேலே திருமலையில். ஜபாலி ஆஞ்சநேயரை பார்த்து செந்தூரம் பூசி, அந்த செந்தூரம் எடுத்துகிட்டு வந்து டெய்லி நீங்கள் பூசிக்கிட்டீங்கன்னா முதல்ல உங்களுக்கு உடல் ஆரோக்கியம், மன நிம்மதி, சந்தோஷம், இதை எல்லாத்தையும் விட ஆனந்தம் கிடைக்கும். திருமண வாழ்க்கை நடக்கும். கல்யாணமே நடக்கலை சார், ஏழரை சனிங்கிறான், அஷ்டம சனிங்கிறான், அஷ்டாஷ்டம சனிங்கிறான், குரு சரியில்லைங்கிறான், குரு பார்வை இல்லைங்கிறான். ஆனால் இந்த வருஷம் உங்களுக்கு நல்லாயிருக்கும். இது சனி பயிற்சிங்கிறதுனால சனியை பற்றியே நம்ம பேசிகிட்டு இருக்கோம். குடும்பம், வாக்கு, தனம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்துல குரு இருப்பதும், அதற்கு பிறகு உங்களுக்கு குரு உச்சம் பெறுவதும் இந்த ஆண்டு உத்தியோகம், தடைப்பட்ட திருமணம், நல்ல குழந்தை பாக்கியம், வீடு கட்டுறது, வாகனங்கள் வாங்கிறது, ஃப்ளாட் வாங்கிறது, சொந்தமாக வீடு வாங்கிறது அப்படின்னு சுப பலன்களாக நடக்கும். தைரியமாக போயிட்டு வாங்க. சும்மா ஏதோ ஒன்று பயந்துக்கிட்டு உக்காண்டிருக்காதீங்க. முதல் முடிவே நல்ல முடிவு, முதல் முடிவே சந்தோஷமான முடிவுன்னு எடுத்தீங்கன்னா உங்களை அடிக்கிறதுக்கு ஆள் கிடையாது. நீங்கள் கோபப்பட மாட்டீங்க, குழப்பவாதி. தூக்கி போடுங்க சார், ஈஸியாக ஜெயிப்பீங்க. வாழ்க வளமுடன். All the best. பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் இப்போ நம்ம பலன்கள் பார்த்தோம், பரிகாரம் பார்த்தோம். இருந்தாலும் ஜோதிடம்ங்கிறது கட்டுமானம் எப்படி தெரியுங்களா? அந்த பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபவுண்டேஷன் ஆன்மீகத்து மேலே தான். அந்த ஆன்மீகம் நலச்சக்கரவர்த்தி வந்து திருநள்ளாறில் வந்து தர்பாரண்யேஸ்வரர் கோவிலில் வந்து தர்பாரண்யேஸ்வரரை வந்து வழிபட்டு தன்னுடைய சனீஸ்வரருடைய தாக்கம் போகிறதுக்காக வந்து வழிபட்ட தலம். ஏன் சனீஸ்வரரே வந்து வழிபட்ட திருத்தலம் தான் திருநள்ளாறு. அப்போ அந்த கோவிலில் அவங்களுக்கெல்லாம் சுப பலன்கள் நடக்குது அப்படின்னா அங்கே இருக்கிறவங்கெல்லாம் எப்பெல்லாம் சனீஸ்வரரை வந்து கிரகங்கள் மாறுதுன்னு அவங்களுடைய வட்டார பஞ்சாங்கங்களை பற்றி சொல்கிறாங்களோ அதை தானே நம்மளும் ஃபாலோ பண்ணோம். ஒரு சில நேரங்களில் ஆன்மீகத்துக்கு இது ஜோதிடத்துக்கு ரொம்ப பக்கபலம். அந்த பக்கபலத்தை வந்து நம்ம தூக்கி விசிறடிக்க முடியாது. நீங்கள் ஒரு தனிப்பட்ட மனிதனை பார்க்கும்போது வேணால் ஒரு திருக்கணிதத்தை ஃபாலோ பண்ணிக்கலாம். ஆனால் யூனிவர்சல் பொதுவான வாழ்க்கையை நீங்கள் பார்க்கும்போது ஊரோடு ஒத்து வாழ்ந்துன்னு சொன்னாங்க. ஆகவே நம்ம இதில் வந்து ஆர்கியூமெண்ட் பண்ணுறதோ, அதில் வந்து எனக்கு தான் எல்லாம் தெரியும், நான் தான் கரெக்டுன்னு சொல்கிறதோ, இதில் என்ன இருக்குது? ரெண்டு பயிற்சி கொண்டாடி தான் போங்களேன். திருக்கணித பிரகாரம் பண்ணிங்க, வாக்கிய பிரகாரம் பண்ணிங்க. ஆக நமக்கு வந்து பலனில் வந்து முக்கியம். நமக்கு என்ன மாதிரி பலன் கிடைக்கும் அப்படின்னு தான் பார்க்கணுமே ஒழிய, இதில் வந்து குற்றம் குறை பார்த்து இது சரியா அது சரியா எது சரிங்கிற பட்டிமன்றம் வச்சுக்கிறதோ, நம்மளை நாமே தாழ்த்திக்கிறதோ, ஒருவர் மற்றவரை வந்து தாழ்த்தி பேசுகிறதோ, சிறப்பு பற்றி பேசுகிறதோ, எனக்கு தான் எல்லாம் தெரியும்னு சொல்லி பேசுகிறதோ தவறு. ஆகவே ஒரு கோவில்களில் அதுவும் சிறப்பு பெற்ற சனீஸ்வரருக்கு உண்டான அந்த கோவிலில் வந்து அவங்க செய்கிறாங்க அப்படின்னா no more argument. Supreme court மாதிரி சுப்ரீம் கோர்ட்டில் சொல்லிட்டாங்கன்னா அது நோ அப்ஜெக்ஷன் அட் ஆல். அதுக்கப்புறம் எங்கே போவீங்க நீங்கள்? அந்த மாதிரி நம்ம தலை வணங்கணும். அந்த ஒரு அடிப்படையில் எதிர்வரும் மார்ச் மாதம் ஆறாம் தேதி சனி பெயர்ச்சி நடக்க போகுது. கும்பத்தில் இருந்து மீனராசிக்கு போக போகிறார். ஆனால் உண்மையிலேயே புரட்டாதி நான்காம் பாதத்தில் இருந்து உள்ளுக்குள்ளேயே அவர் மாறப்போகிறார் அப்படிங்கிறது தான் உண்மை. இருந்தாலும் இந்த கிரகப்பெயர்ச்சி பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கு நல்லது தருமா? ஏன்னா இவர் தான் ஆயுள்காரகன். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் நூற்றி இருபது வருடங்கள் ஒருத்தன் வாழ்ந்தான்னா அறுபது வருடங்கள் சனீஸ்வரருடைய திசையாகவே நடந்துக்கிட்டு போகுது. ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, கண்டக சனி, இப்படி அவனுக்கு எத்தனையோ வகையான சனீஸ்வரருடைய தாக்கம். முத்தாய்ப்பு வச்ச மாதிரி பத்தொம்போது வருஷங்கள் சனி மகாதிசை. இதில் யாரும் மாட்டாத ஆளே கிடையாது. அரசனாக இருந்தாலும் சரி, ஆண்டியாக இருந்தாலும் சரி, ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, எப்படிப்பட்டவனாக இருந்தாலும் சரி, இந்த சனீஸ்வரனுடைய பார்வையில் வந்து மாட்டி தான் தீரணும். சர்வேஸ்வரனாக இருந்தாலும் சரி.
அப்போ இந்த சனீஸ்வரருடைய சனி பெயர்ச்சிக்கு எல்லாரும் பயப்படுறது இயற்கை தானே. ஆகவே எதிர்வரும் இந்த சனி பெயர்ச்சி பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும்? வாக்கியப்படி எனக்கு நல்ல ஒரு வாழ்க்கையை கொடுக்குமா? நல்ல வேலை கிடைக்குமா சார்? நல்ல உத்தியோகம் கிடைக்குமா? இடமாற்றம் வருமா? கடந்த காலங்களில் நான் பட்டுக்கிட்டு இருந்தேனே அந்த அவஸ்தைகள்லாம் தீருமா? ஏழரை சனி ஆரம்பிக்குதா? ஏழரை சனி விடுதா? எல்லாத்த விட கண்டக சனியா? அஷ்டம சனி எனக்கு ஆரம்பமா? ஏற்கனவே எனக்கு சனி தசை நடந்துக்கிட்டு இருக்கே, இப்போ எனக்கு ஜென்ம சனியா சார்? இப்படிலாம் தானே கேட்குறீங்க. கவலையே படாதீங்க. இதுக்கெல்லாம் என்ன பண்ணலாம் எளிமையாக? நான் தான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேனே, திருநள்ளாறில் வந்து யார் வழிபட்டார்? நளமகாராஜா வந்து வழிபட்டார். அதை விட திருநள்ளாறில் சனீஸ்வரரே வந்து வழிபட்டார். சனீஸ்வரர் அங்கே வேண்டிக்கிட்டது என்ன? இங்கு வழிபடும் பக்தர்களுக்கு நான் தொந்தரவு செய்ய மாட்டேன் அப்படின்னு தர்பாரண்யேஸ்வரருடைய அதிகாரம், அவருடைய ஆச்சரியமான அதிகாரம் சொன்னதுனால சனீஸ்வரர் அங்கே போகிறவங்களுக்கு மங்களத்தை தருவார், சுப மங்களத்தை தருவார் அப்படிங்கிறத ஒரு சின்ன ரகசியம். பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் சுப பலன்கள் வரணும், நல்ல வாழ்க்கை வரணும். குருவோட வீட்டுக்கு தான் வர்றது அப்படிங்கிறதுனால மனதில் எதுவும் கஷ்டம் வச்சுக்காதீங்க. எல்லோருக்கும் எல்லா விதமான சுகங்களும், ஆயுள், ஆரோக்கியம், ஐஸ்வர்யம், மன நிம்மதி, சந்தோஷம் எல்லாம் வரணும்னு நான் வணங்கும் தெய்வத்தை வேண்டி உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள் சொல்லி மீண்டும் உங்களை அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கிறேன். வாய்ப்பளித்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி, வணக்கம். சர்வேஜனா சுகினோ பவந்து.